வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 913ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பரை சொல்லிங்க, எனக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச ஏரியாவாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டுகளும் இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க இது. கிழக்கு தெற்கு கார்னருங்க. மொத்தம் வந்து 7.5 சென்ட்டுங்க இது. 30 அடி ரோடு பேஸுங்க. இதுவும் ரோடுங்க. இது வந்து கார்னருங்க. இது மொத்தம் வந்துங்க 7.5 சென்ட்டுங்க. இது ட்ரைனேஜ் வசதி இருக்குதுங்க. இப்போ மெட்டல் போட்டாங்க, தார் ரோடு உடனே சீக்கிரம் ஆயிருங்க. வாங்கினா உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குதுங்க. இல்லை சப்போஸ் கம்பெனிக்கு இது கட்டணுன்னாலுங்க தாராளமாக வாங்கலாம். கார்னருங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குதுங்க இது. அந்த வீடு தெரியுது பாருங்கள், அதுலேருந்து அத்துங்க. இந்த அத்துலேருந்துங்க அந்த வீடு லாஸ்ட் எண்டு தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். இப்போ இந்த நிறைவிட்டு இருக்குது பாருங்கள், இந்த கல் வண்டி இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. ஒரு பக்கம் வந்துங்க ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த காலி இடம் தானுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. ரெண்டாக பிரிக்கலாங்க, இல்லைன்னா மூணாக கூட பிரிக்கலாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கூட ரெண்டாக பிரிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குதுங்க இந்த இடம். இது ஃபுல்லாகவே இதுதானுங்க. இந்த கார் நிற்கிது பாருங்கள், அது வரைக்கும் வந்து இந்த ட்ரைனேஜ் முடியுது பாருங்க, அதோட வந்துங்க அத்து வந்துடும். கிழக்கு தெற்கு கார்னருங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் வந்துங்க கூலிப்பாளையம் நால்ரோடு. கூலிப்பாளையம் நால் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.